நீ யாருக்கு போடாத இருந்தா போதும்.
மலை மேலே நாம் போட்டுனுக்குறோம்பா.
கைஸ், இப்போ நான் என்ன பண்ண கைஸ், நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா
வீடியோ வேறு போட்டுன்னு இருக்கிறோம், பார்த்துக்கோ. நாளைக்கு வந்து என்ன சொல்கிறது குரங்கு. ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா நாமம் போட்டுன்னு இருக்கிறோம் பாருங்கள். நாளைக்கு வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளை கழிச்சு மறுநாள் சனிக்கிழமை மலை மேலே தீபம் ஏற்றுறாங்க, அதையும் போடுவோம். யாரும் லைக் மட்டும் பண்ணிடாதீங்க, ஏன்னா நான் வந்து என்ன ஆகிடுவேன், பப்ளிசிட்டி ஆகிடுவேன். என்ன சொல்கிறது, வீடியோ மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. எவ்வளோ மேலே இருக்கும் பாருங்கள். இங்கே கீழே வந்து ஒரு 100 அடி பள்ளம் இருக்கும்
இப்ப என்ன பண்ணுகிறாங்க?
பாருங்கள். ஆ காய்ஸ், எல்லாரும் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
அவ்வளோ மேல நின்று பெயிண்ட் அடிச்சுன்னு
முக்கியமாக இந்த நாமத்தை வந்து கீழே போயிட்டு காமிக்கட்டுமா, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சரிங்களா?
கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா கூசுறு மலை இருக்கோம்.
கூசு மலை காய்ஸ் சொல்லியா?
ஆ கைஸ், மாமா பெயிண்ட் அடிச்சுன்னு இருக்காங்க.
நாம் நல்லா தெரியுதா?
ஆ கைஸ், பாருங்க கைஸ். அம்மா
என்னைக்கு விசேஷம்? நாளான்னைக்கு விசேஷம். நாளான்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு எல்லாரும் வந்துருங்க. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டம் கள்ளப்பாடி மதுரை கேமோட்டூர். இவன் தான் குமரேசன், நல்லா பார்த்துக்கோங்க காய்ஸ்.
கைஸ், இந்த பக்கம் இருக்காரு பாரு கைஸ். மாமா
காய்ஸ், கீழே நாமம் போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு போட போகிறோம், நாமம் போட போகிறோம். இதுக்கு இது மேலே தான் வழுக்கு தூக்கி வைப்போம். நாளன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு வழுக்கு ஏற்றுவோம். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, சரிங்களா? மழை வந்துட்டு இருக்குது. ஆனால் இங்கே நாங்கள் நாம் போகிற இடத்துல மட்டும் கடல் புண்ணியத்தில் வெயில் காஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். மழை வருதா தெரியுதுங்களா? மழை ஃபுல்லாக மழை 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 பொழிகிறது. இங்கே மட்டும் வரல, கடவுள் புண்ணியம். பார்க்கலாம். என்ன சொல்கிறது? ஆ காய்ஸ், நாம் போகிறதுக்காக ட்ரை பண்ணுகிறோம். குமரேசன் சும்மா உக்காந்துக்கிறான் பாருங்க. அந்த சேஃப் செட்டில் இருக்கிற பற்றி அவன் தான் குமரேசன். அவனா பாடி பில்டரான். என்ன சொல்கிறானே, என்ன நேரு நின்றுக்குதான் அவனுக்கு என்னன்னு தெரியல. காய்ஸ், இவ்வளோ தான் வீடியோ போட முடியும். இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்து இன்னொரு வீடியோ போடுறோம். அதுக்கான லைக் பண்ணுங்க.